திருமா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னில் பிஜேபி கூட்டணியில் வெற்றி பெறுகிறார்.
தம்பி, நம்ம கட்சியில் சேர்ந்துருங்க, உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வாங்கிடுவோம்.
அண்ணே, நம்மளுக்கு?
பொறுங்க தம்பி.
ஆயிரம் ரூபா கையில் கொடுத்திருந்தாலும் செலவுக்கு ஆயிருக்கும்ல.
சட்டம் படிக்கிறவன் அதை எழுதுன அம்பேத்கரை முதல்ல படிக்கணும்.
பிரிட்டிஷ் ராஜ்யத்துக்காக வெள்ளக்காரன் எழுதின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அரசியலமைப்பு சட்டத்துல முக்கால்வாசியை காப்பி பண்ணிட்டு அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா உட்பட பல நாடுகளின் சட்டங்களிலிருந்து கடன் வாங்கி எழுதியிருப்பதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம் சொன்னவர் தான் அம்பேத்கர்.
சங்கியா?
நீ அப்படி எத்தனை புத்தகத்தை படிச்சுட்டு இப்படி பேசுகிற?
எழுபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை மேற்கோள் காட்டி முரசொலி மாறன் அவர்களால் எழுதப்பட்ட இந்த மாநில சுயாட்சிங்கிற புத்தகத்தை படிச்சுட்டு சொல்றேன்.
திமுக கொத்தடிமை.
விஜயோட எந்த கொள்கை பிடிச்சதுனால நீ கட்சியில சேர்ந்த?
கொள்கையா? தீவிர ரசிகர்னே.
விஜயே அவரோட முதன்மையான கொள்கைகள்ல இந்த மாநில சுயாட்சியை சொல்லியிருக்காரு.
சுய ஆட்சியா?
அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மத்திய அரசுக்கு அதிகமான அதிகாரங்களையும் மாநில அரசுக்கு குறைவான அதிகாரங்களையும் ஏன் கொடுத்தீங்கன்னு அம்பேத்கர்ட்டே விளக்கம் கேட்கிறப்போ அவரு பாகிஸ்தான் போன்ற இன்னொரு பிரிவினையை இந்த நாடு சந்தித்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் சில பிரிவுகள் எழுதப்பட்டுள்ளன. ஆனால் அவை எக்காலத்திலும் பயன்படுத்தப்பட மாட்டா, அவை செத்து போன எழுத்துக்களாகத்தான் இருக்கும்னு சொன்னாரு. ஆனால் அவர் அன்று கொடுத்த வாக்குறுதிகள் தான் செத்து போனதா இருக்கே தவிர அந்த சட்டப்பிரிவுகள் எல்லாம் பெட்டிக்குள்ள இருக்கிற கருணாக பாம்புகள் மாறி மத்திய அரசு வேணும் போதெல்லாம் மாநில அரசு மேல ஏவி விட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் வரலாறு. அம்பேத்கர் அவர்களே, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பெரும்பாலும் நான் தான் எழுதினேன், ஆனால் சில பகுதிகளில் பேனா என் கையில் தான் இருந்தது, மற்றவர்கள் எழுதினார்கள்னு சொல்லியிருக்காருன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமே திருத்தி எழுதப்பட வேண்டிய ஒன்றுதான்.